எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள் நேயர்களுக்கு அன்பு நிறைந்த வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்க அப்படின்றத மனப்பூர்வமா நான் நம்புறேங்க. பெண்களா இருக்கிற நம்ம கிட்ட யாராவது வந்து உங்க வாழ்க்கையில உங்களுக்காக நீங்க என்னைக்காவது வாழ்ந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டா, நம்மள நிறைய பேர் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நமக்காக நம்ம என்னைக்குமே வாழ்ந்ததில்லை அப்படிதாங்க சொல்லுவோம். கடவுள் வந்து ஒரு ஒரு ஆன்மாவுக்கும் ஒரு அற்புதமான வாழ்க்கையை கொடுத்திருக்காருங்க. அந்த அற்புதமான வாழ்க்கையில நமக்காக சில நொடிகளாவது, சில நிமிடங்களாவது, சில மணி நேரங்களாவது நம்ம சந்தோஷமா இருக்கணுங்க. ஏன் நான் இப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அவங்களுடைய பசங்களுடைய ஸ்கூல் ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும், காலேஜ் ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும், மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும், இல்லை பர்த்டே ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும், எந்த ஃபங்க்ஷனுக்குமே அவங்க அட்டன் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா என்னுடைய மாமியார் மாமனாரை பார்த்துக்கணும், பிள்ளைங்களை பார்த்துக்கணும், கணவரை பார்த்துக்கணும், வீட்டு வேலை செய்யணும், நான் இல்லாமல் என் குடும்பத்தில் எதுவுமே ஓடாது அப்படின்னு சொன்னவங்க, குடும்பத்துக்காக பார்த்து பார்த்து உழைச்சவங்க 2 மாதம் முன்னாடி இறந்து போயிட்டாங்க. சரி, பிள்ளைங்க எப்படி இருக்காங்க அப்படின்ட்டு அவங்களுடைய கணவருக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது, என்னுடைய அப்பா அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு ஆள் வச்சாச்சு, என் பிள்ளைங்களையும் வீட்டையும் சமையல் பண்ணுறதுக்கும் ஒரு ஆள் வச்சாச்சு, நானும் ஆஃபீஸில் செட்டில் ஆகிட்டேன் மேம், காலையில் எனக்கு பொழுது போகணும் அப்படின்ட்டு ஜிம்முக்கெல்லாம் நான் போயிட்டு வரேன், ஓகே மேம், நாங்கள் ஃபைன், எல்லாருமே ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையில் முடிச்சிட்டார். அதாவது நான் இல்லாமல் இந்த குடும்பம் இல்லைன்னு சொன்னவங்க இன்னைக்கு உயிரோடு இல்லை. அட்லீஸ்ட் அவங்க இருக்கும் போதாவது அவங்களுக்காக வாழ்ந்திருந்தா அந்த சந்தோஷமாவது அவங்களுக்கு கிடைச்சிருக்கும் இல்லைங்க. நாம் இதிலிருந்து தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நமக்கான வாழ்க்கையை நம்ம வாழணுங்க. அதுதாங்க கடைசி வரைக்கும் நீங்காத நினைவுகளா நம்ம வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்குங்க. நமக்காகவும் வாழலாமாங்க. என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்றும் அன்புடன் உங்கள் உமா மகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.